அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு அறிவான கதை சொல்ல போகிறேன். ஒரு நாள் காட்டில் தீ பிடிச்சிக்கிச்சான். இதனால் அந்த அடர்ந்த காட்டுக்குள்ளே இருந்து ஒரு மான் தன்னையும் தன் வயிற்றுக்குள்ளே இருக்கிற குட்டியையும் காப்பாற்றுறதுக்காக வேகமாக காட்டோட எதிர் திசையில் ஓடி வந்துச்சான். கொஞ்ச தூரம் ஓடி வந்த மானுக்கு ரொம்ப தாகமாக இருந்துச்சான். அதனால் பக்கத்தில் இருந்த குளத்துக்கு போய் தண்ணீர் குடிக்கலாம் அப்படின்னு நினச்சிதான். அந்த குளத்துக்கு பக்கத்தில் ஒரு வேடன் அம்போட தயாராக இருந்தானா. இந்த மான் தண்ணீர் குடிக்க அங்கே வந்துச்சுன்னா உடனே அதை வேட்டையாடலாம் அப்படின்னு நினச்சானா. அதனால் அந்த மான் வலது பக்கமாக ஓடலாம் அப்படின்னு நினச்சி திரும்பும்போது வலது பக்கத்தில் ஒரு புதரில் சிங்கம் ஒளிஞ்சிட்டு இருந்துச்சான். இப்போ அந்த மான் அந்த பக்கமாக வந்துச்சுன்னா சிங்கம் அதை வேட்டையாடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்துச்சான். மீதி இருக்கிற ஒரே பக்கத்தில் தான் அந்த குளம் இருந்துச்சான். அந்த குளம் ரொம்ப ஆழமான குளமா. அது மட்டும் இல்லாமல் அந்த குளத்துல ஒரு முதலையும் இருந்துச்சான். இப்போ மானால நாலு பக்கமும் போக முடியாமல் ரொம்ப பயத்தோட இருந்துச்சான். நம்மால் எந்த பக்கம் போனாலும் தப்பிக்க முடியாது, நம்ம பயந்து நின்றுட்டு இருந்தா நின்றுக்கிட்டே இருக்க வேண்டியதான். அதனால் என்ன ஆனாலும் ஆகட்டும், நமக்கு தண்ணி தாகமாக இருக்குது, போய் தண்ணியை குடிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி தண்ணி குடிக்க குளத்துக்கு போச்சான். இதை பார்த்த வேடன் உடனே அம்பை மானை நோக்கி விட்டானா. அந்த நேரம் பார்த்து இடி இடிச்சுதான். அதனால் அம்பு குறி தவறி சிங்கத்து மேலே பட்டுச்சான். உடனே அந்த சிங்கம் அந்த மனுஷனை விரட்டிட்டு ஓடுச்சான். மனுஷனும் வேகமாக ஓடுனானா. இடி இடிச்ச சத்தத்தால் முதலையும் தண்ணிக்குள்ளே போயிடுச்சான். நல்ல மழை பெஞ்சதால காட்டு தீயும் அணைஞ்சிருச்சான். தண்ணீர் குடிச்சிட்டு நிமிர்ந்து பார்த்த மான் தன்னை சுற்றி இருந்த தடைகள் எல்லாம் இல்லாமல் இருக்கிறத பார்த்து உடனே பாதுகாப்பான இடத்துல போய் பதுங்கிக்கிச்சான். இதோட இந்த கதை முடிஞ்சிருச்சு. நம்ம வாழ்க்கையிலையும் நாலு பக்கத்துல இருந்து தடைகள் வந்தாலும் அதை பார்த்து பயந்து ஓடாம நின்று தைரியமாக அந்த தடைகளை சமாளிக்கணும். அதை தான் இந்த கதை நமக்கு சொல்லுது. இந்த கதை உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். இன்னொரு அழகான கதையில் நாளைக்கு சந்திப்போம். நன்றி.